ஸோ நான் வந்து இன்றைக்கி பிரிண்ட் அவுட் எடுத்து வந்துட்டேங்க. ஓகேவா? மாரோ பாயிண்ட்ஸில் க்ரீன் ஷீட்டில் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம வந்து இது பண்ண சொன்னாங்க இல்லையா, அங்கே ஃபோட்டோ இங்கே வந்து ஃபோட்டோ அட்டாச் பண்ணணும். இங்கே உங்களோட எம்பி நம்பர் எழுதிக்கோங்க, நேம் எழுதிக்கோங்க, லாஸ்ட் நேம் இன்சியல் போட்டுக்கோங்க, ஃபாதர் நேம் அதே மாதிரி ஃபாதர் நேம் போட்டு இந்த லாஸ்ட் நேமில் இன்சியல் எழுதிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் உங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்கணும். சரிங்களா? உங்களோட மாரோ பாயிண்ட்ஸில் கொடுத்துருக்கீங்க இல்லையா ரெஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர், அதை கொடுக்கணும். அதை மறந்துடாதீங்க. சரி, அதை கொடுக்கணும் இங்கே. அப்போ உங்கள் அட்ரஸ் எழுதிக்கோங்க, door number, street, date of birth எல்லாம் இங்கே எழுதிக்கோங்க. சரியா? அதே மாதிரி ஏரியா, டவுன் இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுவீங்க. சரிங்களா? கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிடுங்க. பின்கோடு இடத்துல பின்கோடு, ஸ்டேட் இடத்துல தமிழ்நாடு, தமிழ்நாடாக இருந்தால் தமிழ்நாடு, இல்லைனா வந்து நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட் போடுங்க. டிஸ்ட்ரிக்கு என்ன டிஸ்ட்ரிக்கோ போட்டுக்கோங்க. சரியா? டவுன் என்ன, ஏரியா என்ன, அதெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிடுவீங்க நீங்கள் இல்லை? சரிங்களா? அடுத்து ரெஃபரன்ஸ் ஒன்று, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேமிலியில் இருக்காங்க இல்லையா, அவங்களோட நேம் போட்டு லாஸ்ட் நேம் போடுங்க. அவங்க அவங்க மொபைல் நம்பர் எழுதுங்க. எதுக்காக இது ரெஃபரன்ஸ் அப்படின்னா, நீங்கள் இது வந்து கிரெடிட் வாலெட்டுக்காக நம்ம பண்ணுறோம். ஸோ அப்போது சப்போஸ் நீங்கள் கொடுத்துருக்க நம்பர் வந்து ரீச் ஆகலை அப்படின்னா இங்கே ரெஃபரன்ஸ் கொடுக்குறீங்களே அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி அவங்க விசாரிப்பாங்க என்னன்ட்டு. ஏன்னா ஏன்னா நிறைய நபர்கள் ஃபோர்ஜரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கிரெடிட் கார்டு மூலிமா அந்த கிரெடிட் வாலெட்டில் லோட் ஆகும், பணத்தை யூஸ் பண்ணுவாங்க, கட்டாமல் போவாங்க இல்லையா. ஸோ அவங்க வந்து கட்டாமல் போனாங்கன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் பொறுப்பு, அவங்களோட நம்பர் போட்டு இது போடணும். சரிங்களா? கரெக்டாக கட்டிட்டா பிரச்சனை இல்லைங்க, கரெக்டாக கட்டலைன்னா போடணும். சில பேர் அப்ளை நம்பர்லாம் போட்டு கொடுப்பாங்க, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி ரெஃபரன்ஸ் டூவில் உங்கள் ஃபேமிலியில் யாராவது நம்பர் இருந்தாங்கன்னா கொடுத்துக்கோங்க. சரியா? ஓகேங்களா? அவங்க மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் ரெண்டு மொபைல் நம்பர் யூஸ் பண்ணிங்கன்னா ரெண்டுமே உங்களுதே கூட கொடுத்துக்கோங்க. நேம் போட்டு உங்கள் ஒய்ஃப் ஒய்ஃப் நம்பர் கொடுங்க, இல்லை அப்பா நேம் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த இடத்த வந்து டிக் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், இதை வந்து இங்கே இந்த இடத்துல இங்கே மேலே சைன் போட்டுருங்க, இல்லை மேலே எல்லாம் கீழே சைன் போட்டுட்ருங்க. சரியா? ஸோ சைன் போட்டு அதுக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிடுங்க மறக்காமல். ஓகேவா? ஸோ அடுத்தது இந்த பேஜ் இருக்கு இல்லையா, இங்கே லாஸ்ட்டில் சைன் போட்டுருங்க. இந்த இடத்துல எல்லா பேஜ்லேயும் லாஸ்ட்டில் சைன் போட்டுருங்க. சரிங்களா? இந்த இடத்துல சைன் போடுங்க, எல்லா பேஜ்லையும் சைன் போட்டுருங்க. சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வந்து போட்டு வச்சுருங்க. போட்டு எல்லா பேஜ்லேயும் இங்கே சைன் பண்ணணும் லாஸ்ட்டில். சரிங்களா? பண்ணிவிட்டு பத்து பேஜ் இருக்குங்க, பத்து பேஜ்லையும் சைன் போட்டுருங்க. பத்து பேஜ்லையும் சைன் போட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கொரியர் கொரியர் அனுப்பணும். நான் அனுப்பியிருப்பேன் பாருங்கள் அட்ரஸ்ஸு, அந்த அட்ரஸ்க்கு வந்து கொரியர் அனுப்பி விட்ருங்க. சரிங்களா? அந்த கொரியர் பேப்பர் இருக்கும் இல்லையா, அதில் வந்து டாக்குமெண்ட்டை வந்து மடித்து போட்டு நீங்கள் உங்களோட அட்ரஸ் எழுதுவீங்க. அப்புறம் டூ அட்ரஸ் ஆகுது கம்பெனி அட்ரஸ் போட்டு கம்பெனிக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்க ஃபோன் நம்பரையும் போட்டு நீங்கள் கொரியர் ஆஃபீஸில் போய் சென்ட் பண்ணி விட்ருங்க. சரியா? ஃபிஃப்டி ருபீஸ் கேட்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது ரூபா தான் ஆகுது. எவ்வளோ ஆகுது இந்த இது அப்படின்னா, இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா நார்மல் ஜெராக்ஸ் கடையில் கிடைக்கல. ஓகேங்களா? எங்கே கிடைக்கும் அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இந்த மாதிரி முக்கியமான டாக்குமெண்ட்லாம் பிரிண்ட் அவுட் எடுக்க வருவாங்க இல்லையா, ஸோ தாலுக்கா ஆஃபீஸு அந்த அந்த மாதிரி இடங்கள்லாம் கிடைக்குது. இது வந்து ஏ ஃபோர் ஷீட் தான், க்ரீன் ஷீட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஒயிட்டாக இருந்தால் ஏ ஃபோர் ஷீட்டு, இது வந்து ஏ ஃபோர் சைஸ் தான், ஆனால் வந்து க்ரீன் கலர், ஒயிட் கலர் கிடையாது, க்ரீன் கலர். ஓகேங்களா? ஸோ க்ரீன் கலர் ஷீட்டில் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அனுப்பிவிடுங்க கம்பெனிக்கு. இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இது இதோட இது மட்டும் இல்லை, சைன் போட்டு சொல்லிட்டு டாக்குமெண்ட்லாம் சைன் போடுறீங்க. ஸோ இதனோட உங்களோட Aadhaar front and back xerox, அது ஒயிட் பேப்பர்லேயே எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆதார் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, அதே மாதிரி ration card front and back. Ration card இல்லாதவங்க Driving licence front and back. சரிங்களா? இது வந்து டிஜிட்டல் ப்ரொமோட்ரு, இதை மட்டும் அனுப்புனா போதும். ஓகேங்களா? இது கஸ்டமர் பிளான் இருக்குது, அவங்களாம் கேஸ் பில்லையும் சேர்த்து அனுப்புவாங்க. ஸோ நம்ம டிஜிட்டல் ப்ரொமோட்ரு இதை மட்டும் அனுப்புனா போதும். சரிங்களா? ஓகே, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் டவுன்லைனுக்கு சொல்லிடுங்க.